ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 29/3/2025, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்த நமக்கு இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த 9 கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்துனோம்னா, அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லு, அதாவது கோங்கிற வார்த்தைக்கு கிரகங்கள்ங்கிற அர்த்தம். சாரம் அப்படின்னா பெயர்ச்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோச்சாரம்னா கிரகங்களுடைய நகர்வுகள். கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 12 ராசிகள். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு சிம்ம ராசி வீடாகவும், சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடாகவும், செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் சொந்த வீடாகவும், புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடாகவும், குரு பகவானுக்கு தனுசும் மீனும் சொந்த வீடாகவும், சுக்கிர பகவானுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடாகவும், சனைஸ்வர பகவானுக்கு மகரமும் கும்பமும் சொந்த வீடாகவும் கருதப்படுது. இந்த ராகு கேதுகளுக்குன்னு தனி வீடு கிடையாது. இப்போ மே மாதம் அடுத்த பயிற்சி அதுவும் வரும், ராகு கேது பயிற்சி. அப்போ பயிற்சியாகி அவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அந்த 2.5 வருஷம் அவங்களுக்கு அது சொந்த வீடு. எந்த டைமில் அவங்க உட்காடுறாங்களோ அது சொந்த வீடு ஆயிரும். ஆனால் மற்ற 7 கிரகங்களுக்கு இது நான் சொன்ன இந்த கிரகங்களுக்கு இந்தந்த வீடுகள் தான் பர்மனண்டான சொந்த வீடு. ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டிலேயே தங்கி இருக்கிறது இல்லையில. பல வேலைகளாக பல காரியங்களாக நல்லது கெட்டதுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு பெயர் தான் பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சி ஆகிறதுல கால அளவுகள் உண்டு. அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தங்கும் அப்படின்னு. அதாவது அதில் பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் 4 கிரகங்கள். அதில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது தான் சனி பகவான். 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்து அதுக்கப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போவார். அதிகம் அவர் தான். அப்புறம் ராகு கேது 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை, ப்ரெஸ் மீடியா, கோவில்கள் இதில் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியை மட்டும் கொண்டாடுறோம். இப்போ இந்த sani peyarchi அப்படின்னு எடுத்தனால் 2.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கிறதுனால மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது அதிக நன்மையை கொடுத்தாலும் கொடுத்துருவார் சனி பகவான், அதிகமான தீமையை கொடுத்தாலும் சனி பகவான் கொடுப்பார். அவர் மாதிரி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, கெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் சனின்னா பயம் எல்லாருக்குமே. அப்பேற்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இப்போ நடந்துச்சு, இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு தான். அப்போ இது இந்த நடக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக எந்தெந்த ராசிகள் நன்மையை அடையுது, எந்தெந்த ராசிகள் பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கும், கஷ்டங்கள் பட வேண்டிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதில் பார்க்கும் பொழுது இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து இதில் என்னென்ன நன்மை தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு கேட்டுண்டு மேற்கொண்டு அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இப்போ 2.5 ஆண்டுகள் கழித்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மீனராசிக்கு சனி பகவான் வரும்பொழுது தனுசு ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார்? இவ்வளவு நாளாக பார்த்தா சனி பகவான் தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருந்தார். நான் முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் இதுக்கு மட்டும்தான் நன்மையை செய்வார். உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகளை கொடுத்தார். புதிய வீடு, வாகன வசதிகள், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, என்னென்ன தேவையோ அனைத்தையும் வாரி வழங்கி கொண்டிருந்த சனி பகவான் தற்சமயம் 4ஆம் இடம் அப்படிங்கிற இடம் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். 4ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது என்னென்ன நன்மை தீமைகளை செய்வார்னு பார்க்கணும். நன்மைங்கிறது கிடையாது, தீமை தான். மூணோட முடிஞ்சது நன்மை. வரக்கூடிய சனிங்கிறது நன்மைகளை தரமாட்டார். 4ஆம் இடத்திற்கு சனி வந்தால் என்ன கெட்டது பண்ணுவார்னு புலிப்பாணி சித்தர் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாடலில் பாடிட்டு போயிருக்கார். ஸ்திரீகள், பந்துக்கள், பொருள் இவர்களை நாசமாக்குவார். தன்னுடைய மனைவி, தாயார், பொண்ணு, குடும்பத்தில் யார் பெண்கள் இருக்கோ அவங்கள விட்டு பிரிய வைப்பார்.
சண்டை சச்சரவை ஏற்படுத்துவார். அவங்களுக்கு உடல்நலக்கேடு என்ன வேணாலும் நடக்கலாம். பந்துக்கள், சொந்த பந்தங்கள், ரிலேஷன்ஷிப், உறவினர்கள், அவர்களிடத்திலே விரோதங்கள், சண்டை சச்சரவு, தேவையில்லாத கலகம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படுத்துறார். பொருள் நாசம். கடந்த 2.5 வருஷமாக நிறையா பொருள் சேர்த்து வச்சுருப்பீங்க. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட அந்த பொருள் நாசம் அப்படிங்கிறது ஏற்படுது. சேமிப்பு கரையும், பொருள் நாசம் உண்டாகும். மித்ரன் பிரிவான். மித்ரன்னா யார்? நண்பன். கூட இருக்கக்கூடிய நண்பனே நம்மளை விட்டு போயிடுவான், அடைச்சி போடா அப்படின்ட்டு. நாலாம் இடத்துக்கு சனி வரும் பொழுது தனம், மனைவி முதல்வர்களால் விடுபட்டவனாகிறான். பொருளாதாரத்திலிருந்து விடுபட்டுருவான் நம்மளே. தனம்னா பணம், அந்த பணமே நம்மளை விடுவிச்சிருது. உங்கூட நான் இருக்க மாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு பணமும் விட்டு போயிடுது, மனைவியும் விட்டு போயிடுமா. இந்த இடத்துல ஆணை மட்டும் குறிப்பிட்றேன்னு சொல்ல வேண்டாம். பெண்ணினுடைய ராசி தனுசாக இருந்தால் கணவனை விட்டு பிரியணும் அப்படியே எடுத்துக்கலாம். பணம் விட்டு போயிடும், மனம் விட்டு போயிடும், கணவனோ மனைவியோ விட்டு பிரிஞ்சிருவாங்க இந்த காலகட்டத்தில். சண்டை சச்சரவு இப்படியெல்லாம். மனதானது எல்லா விஷயங்களையும் கெட்டதாகவும் கெட்ட செயல்களையுமே யோசிக்குமா. மனசு எப்போவுமே நல்லதை யோசிக்காதான். எல்லா நேரத்துலையுமே கெட்ட சிந்தனைகள், கெட்ட செயல், எப்படி சீக்கிரம் முன்னேறலாம். பாம்பின் வாய்க்கு கதி, எப்படி விஷம் இருக்கும் பாம்போட வாய்க்கு, அந்த மாதிரி கதி மாதிரி மனசு ஒப்பிடுமா. விஷ சிந்தனையே உண்டாகுமா, நல்ல சிந்தனையே உண்டாகாது. பிருகத் தீபிகை அப்படிங்கிற நூல் சொல்லுது. பந்து விரோதம், சுகஹானி, கலத்திர அரிஷ்டம். சுகஹானினா சுகத்திற்கு நஷ்டம், சுகத்திற்கு கேடு, சுகமாக இருக்க முடியாது. கலத்திர அரிஷ்டம், அரிஷ்டம்னா நோய், கலத்திரம்னா மனைவி கணவன் ரெண்டையுமே வச்சுக்கலாம். இந்த தனுசு ராசிக்கு கணவனோ மனைவியோ அவங்களுக்கு நோய் நொடிகளுக்கு உட்படுறது, சுகமில்லாத ஒரு நேரம், கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கோச்சார தீபிகை சொல்லுது. வாத சூலாதி ரோகங்கள், இரத்த சம்பந்தமான நோய்கள், வாதம், பித்தம், சிலேஷ்மம், நரம்பு, ரத்தம், இந்த மாதிரி சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். ஸ்ட்ரோக் இதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. ஸ்தான சலனம், சலனம்னா ஆட்டம், ஸ்தானம்னா இடம். இருக்கிற இடத்துல ஆட்டம் காண்றது. இந்த இடத்துல இருக்க முடியாது, அங்கே போவான், அங்கே இருக்க முடியாது, இங்கே வருவான், ஊர் சுற்றிகிட்டே இருப்பான். ஒரு வருஷத்துக்குள்ளே 15 வீடு மாற்றிடுவான். அதான் ஸ்தான சலனம்னு பேர். நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. பந்து நாசத்தை கொடுக்கிறான். தேக பீடை, மனக்ளீசம், சரீரத்தில் வியாதி, மனக்கவலை, மனக்கஷ்டம், மனசங்கடம், எதில் போனாலும் பிரச்சனை. அஸ்தங்க தோஷம், 3 நாள் 10 நாள் தீட்டு, பங்காளி பிரிவு, சொந்த பந்தங்கள் மறைவு, இதெல்லாம் ஏற்படும். அவமானம், பிசாசு உபாதை, மந்திரம் தந்திரம் மாந்திரீகம் ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை, இதிலெல்லாம் பீடிக்கப்படுறது. தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மாந்திரீகத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம், பிறருடைய செய்வினையால் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு நேரம், எந்திரிக்க முடியாது, அவ்வளோதான். அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. வழி நடத்தலில் பிரச்சனை, சரீர பீடை உண்டாகும், அனைத்தையும் இழக்கக்கூடியது. பொன் பொருள் ஆடை ஆபரணம் மனைவி மக்கள் வீடு வாகனம் வசதி எல்லாத்தையும் இழந்து படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் போட்டிருக்கார் யமனேஸ்வரர். அதனால் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ஒன்றும் அவ்வளவு நல்லதல்ல. எனவே தனுசு ராசி நேயர்கள் அவசியம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை இந்த பதிவை பார்த்த உடனே பார்க்கணும். இந்த பதிவை பார்த்த உடனே ஒரு தடவை உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து துல்லியமாக நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நன்மைகள் செய்கிறார் சொந்த ஜாதகத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சின்றால் மட்டும்தான் இந்த பலாபலன்களிலிருந்து கொஞ்சம் விடுபடலாம். இல்லைன்னா இதில் கெட்டது தான் போட்டிருக்கு. சொந்த ஜாதகம் பார்க்க என்ன பண்ணணும்? இதில் ஸ்டாலிங்கில் என்னுடைய அலைபேசி எண் அப்படிங்கிறது வரும். 9865098370, 9865098370. தாராளமாக இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அதில் சனி பகவான் என்ன பண்ணுறாருங்கிறத தெரிஞ்சுட்டு இந்த 2.5 ஆண்டுகள் சனி பகவானுடைய தோஷங்களிலிருந்து விடுபட்டு நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.